போனஸ் வழங்கு.
உடனடியாக போனஸ் வழங்கு.
உடனடியாக போனஸ் வழங்கு.
உடனடியாக போனஸ் வழங்கு.
லாபம் அடிக்கின்ற
முதலாளிகளை கேட்கின்றோம்.
முதலாளிகளை கேட்கின்றோம்.
போனஸ் என்பது எங்கள் உரிமை.
போனஸ் என்ப உடனடி
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தொழில் நகரமான திருப்பூரில் பனியன் உற்பத்தி மற்றும் அதனை சார்ந்த பல்வேறு உப தொழில்கள் மட்டுமல்லாது கட்டுமானம், மோட்டார், சுமைப்பணி, பாத்திரம், சலவை பட்டறை, ஹோட்டல், பேக்கரி, வர்த்தக நிறுவனங்கள், அரசு போக்குவரத்து, மின்சாரம், கூட்டுறவு, டாஸ்மாக், உள்ளாட்சி ஊழியர்கள் என அனைத்து பிரிவு தொழில்களிலும் லட்சக்கணக்கானோர் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் தீபாவளி பண்டிகை நெருங்கி வரக்கூடிய சூழலில் தீபாவளிக்கு பண்டிகைக்கு முன்னதாகவே கடந்த ஆண்டை காட்டிலும் கூடுதல் போனஸ் வழங்க வேண்டும் என தொழிற்சங்கங்கள் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு உரிமையாளர் சங்கங்களுக்கு வழங்கியுள்ளனர். என்ன நிலையில் போனஸ் வழங்கப்படாமல் இருப்பதை கண்டித்தும் கூடுதல் போனஸ் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் திருப்பூரில் ஏ ஐ டி யூ சி மற்றும் சி ஐ டி யூ தொழிற்சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
லாபம் வந்து குவிகிறது.
கூலி என்று கொடுத்துவிட்டு,
கூலி என்று கொடுத்து விட்டு,
கூலி என்று கொடுத்துவிட்டு
கொள்ளை லாபம் அடிக்கின்ற,
கொள்ளை லாபம் அடிக்கின்ற
கொள்ளை லாபம் அடிக்கின்ற
முதலாளிகளை கேட்கின்றோம்.
முதலாளிகளை கேட்கின்றோம்.
போனஸ் என்பது எங்கள் உரிமை.
போனஸ் என்ப உடனடியாக வழங்கிடுக.
நேரம் காலம் பார்க்காமல்,
நேரம் காலம் பார்க்காமல்,
நேரம் காலம் பார்க்காமல்,
நேரம் காலம் பார்க்காமல் டைம் ரேட் தொழிலாளிக்கும்
தொழிலாளிக்கும் பீஸ் ரேட் தொழிலாளிக்கும்
பீஸ் ரேட் தொழிலாளிக்கும்
சட்டப்படி வழங்க வேண்டிய,
சட்டப்படி வழங்க வேண்டிய,
சட்டப்படி வழங்க வேண்டிய
சட்டப்படி வழங்க வேண்டிய
போனஸ் தொகையை வழங்கிடு.
உடனடியாக போனஸ் வழங்கு.
உடனடியாக போனஸ் வழங்கு.
உடனடியாக போனஸ் வழங்கு.
உடனடியாக போனஸ் வழங்கு.
கான்ட்ராக்ட் என்றாலே,
கான்ட்ராக்ட் என்ற பெயராலே,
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 பீஸ் ரேட் என்ற பெயராலே,
பீஸ் ரேட் என்ற பெயராலே
வருடம் முழுவதும் வேலை செய்யும்,
வருடம் முழுவதும் வேலை செய்யும்,
வருடம் முழுவதும் வேலை செய்யும்,
வருடம் முழுவதும் வேலை செய்யும்
பனியன் கம்பெனி தொழிலாளிக்கு
பனியன் கம்பெனி தொழிலாளிக்கு.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.